அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பாவமன்னிப்பு. கதையாசிரியர் வாசுகி நடேசன். கதை பதிவு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்றைய உலகில் நாம் பணத்திற்காக மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிறோம். ஆனால் அதே பணத்திற்காக மற்றவர்கள் நமக்கும் தீங்கு செய்கிறார்கள். பணம் இன்று என்னிடத்திலேயோ, நாளை அது மற்றவரிடத்திலேயோ, அதற்கு மறுநாள் அது வேறொரு இடத்திலேயோ இருக்கின்றது. அதே பணத்திற்காக நாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. நாம் பணத்தால் மற்றவர்களை அழிக்க நினைத்தாலோ அதே பணத்தால் மற்றவர் நம்மளை அழித்து விடுவார்கள். இன்றைய சிறுகதையிலும் பணத்தாலும் நம்பிக்கை துரோகத்தினாலும் ஒருவரது வாழ்வு அழிந்து விடுகிறது. இன்றைய சிறுகதையிலும் சிவா செய்த பாவத்திற்காக அவனுக்கு மன்னிப்பு கிடைத்ததா இல்லையா என்பதை நாம் இந்த சிறுகதையில் பார்க்கலாம். நாம் சிறுகதைக்குள் செல்வோம். வானம் பிளந்து கொண்டதோ என்னமோ. கருங்கொண்ட மேகங்கள் சுமை தாங்காது நீர் தாரையை தெருக்கி விட்டிருந்தன. மேகங்களின் கூச்சல் பொறுக்காது மின்னல் சாட்டை கொண்டு வீசிட்டு கடல் அலைகள் பொங்கி வானத்தை தொட்டு விட துடித்தன. காற்று ஆவேசம் வந்தது போல் சுழன்று அடித்தது. பிரளய காலம் இவ்வாறுதான் இருக்குமோ? வெளி ஆரவாரங்கள் எவையும் அவர் மனதை தொடவில்லை. ஆனாலும் அவர் மனதிலும் புயல் அடித்துக் கொண்டிருந்தது. அப்புயலில் அகப்பட்ட சிறு இலை போல் அவரது மனம் அமைதியின்றி அலைக்கழிந்து கொண்டிருந்தது. அமுதாவின் உயர்ந்த உள்ளத்தின் முன்னேதான் மிக கேவலமான சிறு புழுவாக இருப்பதை எண்ணி துடித்துக் கொண்டிருந்தார். சிவராமன், இதுதான் அவர் பெயர். அறுபதுகளை தொடும் அவர் வாழ்க்கை மனதின் கட்டளைப்படியே இதுவரை சென்றிருந்தது. வாழ்வின் இன்பங்கள் யாவற்றையும் அனுபவித்துவிட வேண்டும் என்ற வேட்கை அவன் மனதை முழுமையாக ஆக்கிரமித்திருந்தது. மகிழ்ச்சியும் அதனால் அடையும் இன்பமும் அகமனதில் இருந்து ஊற்றெடுக்க வேண்டும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அவன் பொருட்கள் வாயிலாகவே அந்த இன்பத்தை அடைய முடியும் என முழுமையாக நம்பினான். இதனால் பணம் அவன் தேடும் பொருளாக அமைந்திருந்ததில் வியப்பொன்றும் இல்லைதான். மிகவும் சாதாரண குடும்பத்தில் பிறந்ததனால் தந்தை வழி முதுசமமாக எப்பொருளும் அவனை வந்தடையவில்லை. படிப்பு அவனுக்கு அதிகம் ஏறவில்லை. உத்தியோகத்தால் தன்னால் அதிகம் சம்பாதிக்க முடியாது என்பது அவனுக்கு நன்கு தெரிந்தது. அதனால் குறுக்குவழியில் எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று தீர்மானித்தான். அதற்கு அவன் இலகுவான வழியாக அரசியலை தேர்ந்தெடுத்தான். அரசியலில் ஒரு சிறு பதவியை பெறுவதற்கே அவன் பல பேரை திருப்தி செய்ய வேண்டியிருந்தது. உண்மை தொண்டரை இடறி விழுந்த வேண்டியிருந்தது. பல நூறு பொய்யங்களை சொல்ல வேண்டியிருந்தது. தனக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களை இனங்காணவும் தான் பலருக்கு துரோகம் செய்யவும் வேண்டியிருந்தது. மொத்தத்தில் தனது பாதையில் உள்ள தடைகள் யாவற்றிலும் மிக சாதுரியமாக கடந்து தன்னலத்தை பாதுகாக்க வேண்டியிருந்தது. இந்த பயணத்தின் போது அவனால் பாதிப்புக்குள்ளானவர்கள் பலர் என்பதையும் அப்பாதிப்புகள் மிகவும் கொடுமையானவை என்பதையும், ஆனால் பணபோதையும் குடிப்பாதையும் அவனது குற்ற உணர்வுகளை மரங்கடிக்க வைத்தன. அவனது பேராசை மனசாட்சியின் குரல் வளையை திருகி எறிந்திருந்தது. பதவி படிகளின் விரைவாக ஏறி பணப்புதையலை அடைந்து கொண்டிருந்தான். மண், பெண், பொன் தேவைக்கு அதிகமாகவே அவனுக்கு கிடைத்து விட்டன. மேலும் மேலும் கிடைத்து கொண்டிருந்தன. கொள்கைக்காக இல்லை. அரசியலில் கிடைக்கும் பெரும் பதவிகள், அதன் வழி கிடைத்த அதிகாரங்கள் இவை தரும் போதனையில் அவன் தன்னை முழுமையாக ஆழ்த்தி கொண்டான். இதனால் தனக்கென ஒரு குடும்பத்தை அமைப்பதில் ஆர்வம் காட்டவில்லை.
இன்பத்தில் மட்டுமல்ல, அவனது துன்பத்திலும் உண்மையுடன் உடனிருக்கும் உறவுகள் இல்லாமல் போயிற்று. அவன் நினைத்தவற்றை நிறைவேற்ற ஒரு கூட்டம் அருகில் இருந்தது. அக்கூட்டம் முழுமையான நம்பிக்கைக்குரியதாகவோ அவன் மீது அன்பு கொண்டதாகவோ இருக்கவில்லை. கூலை கும்பிடு போடும் கூட்டமாகவே இருந்தது. எவ்வளவுதான் துரோகிகளை இனங்காணும் திறன் அவனிடம் இருந்தாலும் தனக்கு இக்கட்டான சந்தர்ப்பங்களில் கை கொடுத்த சிலரை அவன் முழுமையாக நம்பினான். அவர்களையே தனக்கு மிக அந்தரங்கமான உறவுகளாக கொண்டாடி வந்தான். அவர்கள் அறியாத ரகசியங்கள் எவையும் அவனிடத்தில் இருக்கவில்லை. அவர்கள் அவனது பலத்தையும் பலவீனத்தையும் நன்கு அறிந்து வைத்திருந்தார்கள். இவர்களுக்குள்ளும் நரேந்திரன் அவன் மனைவி கலா இவர்களை தனது சொந்த சகோதரிகளாகவே கருதினான். ஆனால் அவர்கள்தான் அவனை படு பாதாளத்தில் தள்ளி அவன் சொத்துக்களை அபகரிக்க காலம் கனியம் காத்திருக்க கழுகுகள் என்பதை அவன் கனவில் கூட கருதிருக்கவில்லை. அரசியலில் வெற்றியோ தோல்வியோ நிரந்தரமில்லை என்பதை சிவா தனது முப்பது வருட அரசியல் வாழ்வில் நன்கு அறிந்திருந்தான். வெற்றி பெற்ற காலத்தில் சொத்துக்களை சேர்ப்பதும் தோல்வி காலத்தில் சொத்து குவிப்பு வழக்குகளில் சிக்கிய போதும் அவ்வழக்குகளை வெற்றி கொண்டு சேர்த்த சொத்து பறிபோகாமல் பாதுகாப்போடு அடுத்த வெற்றிக்கான வழிகளை தேடுவதும் சிவாவின் வழமையான செயற்பாடாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இம்முறை நடந்த தேர்தலில் அவன் அடைந்த தோல்வி சற்று எதிர்பார்த்திராத மட்டுமின்றி அதிலிருந்து மீள்வதற்கு கடினமானதாகவும் இருந்தது. மிகவும் மனசோர்வுடன் வீடு வந்தான் அவன். அவனை கலாவும் நரேந்திரனும் வழமை போல் வாஞ்சனையுடனும் எதிர்கொண்டனர். நரேந்திரன் சிவாவுக்காக மிகவும் வருந்திய போது தனது கவலையை மறைத்து சிவாவுக்கு ஆறுதல் கூறுவதாக சிவா கருதும்படி நடந்து கொண்டான். கலாவோ சொந்த சகோதரனின் தோல்வியைக் கண்டு துவண்டவளாய் கண்ணீரில் கரைந்தாள். சிவாவின் மனதில் மனித வாழ்வின் உறவுகள் மிக முக்கியமானவை என்பதை முதன் முதல் உணர்ந்ததாக தோன்றியது. மனம் முதல் முதலில் நெகிழ்ந்து கண்களில் நீர் எட்டி பார்த்தது. சிவாவின் மனதை ஆற்றுவதற்காக மதுவை தானே கோப்பையில் ஊற்றி வழங்கினான் நரேன். மனம் நெகிழ்ச்சி அடைந்ததாலோ என்னவோ அவன் மிக மிக அதிகமாக தன்னை குடிக்க செய்ததை சிவாவால் உணரவோ தடுக்கவோ முடியவில்லை. போதை மிகவும் தலைக்கேறிய நிலையில் சிவாவிடம் பல பத்திரங்கள் கையெழுத்து பெறப்பட்டன. இன்று அரசியல் முதல் போட்டு வருமானம் எடுக்கும் தொழிலாக மாறி வருவதை நரேன் நன்கு கணித்திருந்தான். அதனால் அடுத்த தேர்தலில் தனது வெற்றிக்காக சிவா தனது சொத்தில் பெரும் பகுதியை முதலில் தயங்கிட மாட்டான் என்பது நரேந்திரனால் ஊகிக்க முடிந்தது. அவ்வாறான நிலைமை வருவதை நரேன் சிறிதும் விரும்பவில்லை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் எண்ணினான். சிவாவிடம் சிறிதளவு பணம் விட்டு வைத்தால் கூட அவன் மீண்டெழுந்து விடக்கூடும் என்று நரேந்திரன் உள்ளூர பயந்திருக்க வேண்டும். குண்டுமணி அளவு கூட விடாமல் முழு சொத்துகளையும் அவன் பறித்து கொண்டான். இவ்வாறு பணம் பறிப்பது பற்றி நீண்ட காலம் திட்டமிட்டு காத்திருந்தது வீண் போகவில்லை. இத்தோடு மட்டும் அவர்கள் திருப்தி கொள்ளவில்லை. சலரோகம் காரணமாக சிவா பயன்படுத்தும் ஊசி மருந்தில் அவனது உடற்கலகங்கள் செயலிழக்கும் வகையில் சில மருந்துகளை கலந்து ஏற்றினார்கள். அடுத்த நாள் ஊடகங்களில் சிவராமனது செய்தியை தலைப்புச் செய்தியானது. அரசியல் பிரமுகரான சிவா என அழைக்கப்படும் சிவராமன் அவர்கள் தேர்தல் தோல்வியை தாங்க மாட்டாது உடல் பாதிப்புக்குள்ளாகி அவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமது பேச்சால் மக்களை கவர்ந்து அரசியல் வெற்றிகள் பலவற்றை குவித்த இவர் இன்று பேச முடியாதவராய் இருப்பது வருந்தத்தக்கது.
சிவராமன் அரசியலில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தமையால் இவர் செய்திகள், ஊடகங்கள், சந்தேகங்கள், விமர்சனங்கள் என்ற வகையில் ஒரு வருடத்திற்கு மேலாக ஊடகங்களில் பேச்சு பொருளாகினார். அந்த வகையில் ஊடகங்கள் கூட சிவராமனால் நன்மை அடைந்தனர் என்றே கூற வேண்டும். அரசியல் எப்பொழுது எவர் பக்கம் காற்றடிக்கும் என்பதை முன்கூட்டியே கணிப்பது கடினம். ஒரு கொலை செய்தவன், சிறிய களவு செய்தவன் என குற்றம் புரியும் சாதாரண குடிமகனை சட்டம் மிக இறுக்கமாக தண்டிக்கும். ஆனால் அரசியல் போர்வைக்குள் நின்று பல கொலைகளை செய்தவன், கோடிக்கணக்கில் பெரும் ஊழல் செய்தவன் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டாலும் பல சமயங்களில் தண்டனை பெறுவதில்லை. குற்றம் சாட்டப்பட்டதற்காக அவமான உணர்வில் கொன்றுவதுமில்லை. சிவராமன் பக்கமும் காற்றடித்தது. ஊடகங்களில் சிவராமனை பற்றி எழுதப்பட்ட சில சாதகமான விமர்சனங்கள் இவரால் பாதிக்கப்பட்டவர்களிடத்தில் கூட சிறிய அனுதாப அலையை ஏற்படுத்திவிட்டன. சிவாவின் இடத்தை பிடித்துக் கொண்ட புதிய தலைவரது செயற்பாடுகளும் மேன்மையற்றதாகவே இருந்தன. உமி கொடுத்த ராஜாவிலும் தவிடு கொடுத்த ராஜா மேன்மையானவர் என மக்கள் கருதும் நிலை உண்டாயிற்று. சிவா இப்பொழுது தேர்தலில் நின்றால் இவரே வெற்றியடைவார் என ஊடகங்கள் விமர்சித்தன. சிவராமனின் இந்த நிலைமைக்கு நரேன் குடும்பமே காரணம் என்று சில ஊடகங்கள் துப்பு துலக்கி விமர்சிக்கவும் தவறவில்லை. ஆனால் இவையெல்லாம் நரேந்திரன் கொம்பனியினரை சிறிது பாதிக்கவில்லை. அவர்கள் தமக்கு சொந்தமாகிக் கொண்ட வைத்தியசாலையில் சிவராமனை செயலற்ற மனிதராக்கி பராமரிப்பதன் மூலம் வேறு சில பெரிய அரசியல் முதலைகளின் மறைமுக உதவிகளுடனும் இந்த விமர்சனங்களை கடந்து சென்றன. இந்த ஒரு வருட வாழ்க்கை சிவராமனுக்கு பல்வேறு பாடங்களை சொல்லித் தந்தது. தன்னை இடைவிடாது சுப பரிசோதனை செய்து கொள்ள அவருக்கு இப்பொழுது நன்கு பயன்பட்டன. அவரில் இருந்த மிருக உணர்வுகள் மறைந்து மனித உணர்வுகள் மேலெழத் தொடங்கின. பிறருக்கு தான் செய்த தீங்குகளினால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பினை, அதனால் ஏற்படக்கூடிய வலியையும் நன்கு உணர்ந்து கொண்டார். தனக்கு இன்று கிடைத்திருக்கும் தண்டனை போதாது என்பதை அவரது கணிப்பாக இருந்தது. குற்ற உணர்வு அவரை கொன்று கொண்டிருந்தது. அந்த பொழுதுகளில்தான் டாக்டர் அமுதா அந்த மருத்துவமனைக்கு வந்தாள். அன்பும் அமைதி அழகும் இவற்றின் மொத்த வடிவமாக அவள் திகழ்ந்தாள். எல்லா நோயாளிகளிடமும் அவள் கனிவாக நடந்து கொண்டாள். சிவராமனிடம் அவள் காட்டிய அன்பு அவரின் கண்களில் நீரை வரவழைத்தது. அவளிடம் தனது மனநிலையை வெளிப்படுத்திவிட வேண்டும். அவர் மனம் ஏனோ துடித்தது. வாய்ப்பேச முடியாதிருந்தமைக்காக அப்பொழுது அவர் மிகவும் வருந்தினார். அவள் போன்ற மகள் தமக்கில்லையே என்ற ஏக்கமும் அவர் மனதில் துளிர்விட்டது. ஆனால் அமுதா அவர் பற்றி நன்றாகவே அறிந்திருந்தாள். அவரது இன்றைய பரிதாப நிலை அவள் மனதில் அவர் மீது அனுதாபத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதனால் அவரிடத்தில் சிறிது அதிக கரிசனத்துடன் நடந்து கொண்டாள். அவர் மனதில் இருந்த குற்ற உணர்வையும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அமுதாவின் தந்தை ராமநாதன் காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருந்தவர். மிகவும் நேர்மையானவர். தமது கடமையிலிருந்து யாருக்காகவும் எதற்காகவும் விலகாதவர். இதுவே அவரது மரணத்திற்கும் காரணமாயிற்று. ஒரு காலத்தில் சிவராமனுக்கும் அவரது சகாக்களுக்கும் ராமநாதனது பணிகள் குடைச்சல்களை கொடுத்தன. எந்த விலை கொடுத்தும் அவரது நேர்மையை அவர்களால் வாங்க முடியவில்லை. இதனால் விபத்து என்ற பெயரில் அவர் கொலை செய்யப்பட்டார்.
தனது தந்தையின் இறப்புக்கு காரணமானவரிடமே பரிவு காட்டும் அமுதாவின் மனநிலை சிவராமனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாவ மன்னிப்பை அவள் வழங்கிவிட்டாள். ஆனால் குற்றம் புரிந்தவர் வாழ்விலே நிம்மதி. இன்றைய சிறுகதையில் தன் அப்பா இறந்ததற்கு காரணமான சிவராமனை அமுதா மன்னிப்பாளா இல்லையா? இன்றைய சிறுகதையில் அரசியல் ஆனாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் தவறு செய்யக்கூடாது. நாம் ஒருவருக்கு செய்யப்படும் தீங்கு மற்றவராலும் நமக்கு அதே தீங்கு செய்யப்படலாம். இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.